ஒரு சில நடைமுறை சிக்கல்களால் தொடர்ச்சியாக காணொலி மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கான ஆயத்தங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அதுவரையிலும் எந்த விதமான காணொலிகளையும் இப்போதைக்கு செய்ய வேண்டாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தேன். ஆனால் சமகாலத்தில் பேசப்படுகின்ற பொய்கள், பரப்பப்படுகின்ற பொய்கள் என்பன பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் இந்த காணொலியை இன்றைக்கு கட்டாயம் மேற்கொள்வது என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றேன். செம்மணி விவகாரம் அண்மையில் மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கிறது, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த செம்மணி விவகாரம், அங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்பு கூடுகள், அதனுடைய நீதி கோரிய போராட்டங்கள் எல்லாவற்றையும் மழுங்கடிக்கக்கூடிய வகையிலான அல்லது உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளிப்படுத்துவதன் ஊடாக இந்த நீதிக்கான கோரிக்கைகள், விசாரணைகள் எல்லாவற்றையும் திசை திருப்பக்கூடிய பல்வேறுபட்ட சம்பவங்கள் அரங்கேறி கொண்டு வருகின்றது. அதிலும் மிக முக்கியமாக நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த விவகாரத்தினுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ளாமல் நாடாளுமன்றத்தில் போய் இப்படிப்பட்ட பொய்யான தகவல்களை தெரிவுபடுத்தி பேசுவது என்பது செம்மணி தொடர்பான நீதிக்கான கோரிக்கைகளையும், செம்மணி தொடர்பாக எதிர்பார்க்கப்படுகின்ற நியாயங்களையும், செம்மணி தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற நீதியையும் மறுதளிக்கக்கூடிய அல்லது திசை திருப்பக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. இந்த காணொலியில் அது தொடர்பாக விரிவாக பேசலாம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். செம்மணி விவகாரம் ஈழத்தில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு ஒன்றும் புதிதான விவகாரம் இல்லை. இரண்டாயிரத்திற்கு பிறகு அல்லது இரண்டாயிரத்தி பத்து பதினைந்திற்கு பிறகு பிறந்தவர்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் இப்பொழுது இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்குமே அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய அநேகமானவர்களுக்கு செம்மணி என்கின்ற விவகாரம் ஒன்றும் புதிதான ஒரு விவகாரம் அல்ல. அங்கு என்ன விதமான அநீதி நடந்திருக்கின்றது, அங்கு எப்படிப்பட்ட அழிவுகளுக்கான எச்சங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன என்பதெல்லாம் ஏற்கனவே மக்கள் மத்தியில், சமூக மத்தியில் பேசப்படக்கூடிய ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. இந்த பின்னணியில் கடந்த பிப்ரவரி மாதம் என்று நினைக்கின்றேன், நல்லூர் பிரதேச சபை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் ஒரு அபிவிருத்தி பணியை மேற்கொள்வதற்காக அல்லது மின் தகன மேடை ஒன்றை அமைப்பதற்காக அங்கு குழிகள் வெட்டுகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அங்கு மனித எலும்பு கூடுகள், மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. இந்த விவகாரம் ஊடகவியலாளர்களாலும் அரசியல் பிரதிநிதிகளாலும் மக்களின் கவனத்திற்கும் சம்பந்தப்பட்ட தரப்புகளினுடைய கவனத்திற்கும் கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இந்த பகுதியை அகழாய்வு செய்வது என்கின்ற முடிவுக்கு அரசாங்கம் அனுமதி அளிக்கின்றது. அதற்கு பிறகு கடந்த மே மாதத்தில் இருந்து இந்த செம்மணி பகுதியில் அகலப்படுகின்ற அல்லது இந்த எலும்புக்கூடுகளை தேடுகின்ற அல்லது இந்த மனித எச்சங்களை அகழ்கின்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டு இருந்தன. முதல் கட்ட பணிகளிலே அதிக அளவிலான எலும்புக்கூடுகள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய எலும்புக்கூடுகளில் மூன்று குழந்தைகளும் உள்ளடங்குவதாக செய்திகள் மூலமாக நாங்கள் அறிய கிடைத்திருந்தது. இந்த விவகாரம் அதிக அளவிலான பேசுபொருளாக மாறியதன் பின்னணியில் அங்கு போராட்டங்கள் நடைபெற ஆரம்பித்திருந்தன. முதலில் அந்த செம்மணி பகுதியில் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளுக்கு அல்லது அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அநீதிகளுக்கான நீதி வழங்கப்பட வேண்டும், செம்மணியில் நியாயமான முறையில் அல்லது வெளிப்படை தன்மையோடு அகழ்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அவற்றை ஆராய்ச்சி செய்வதில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும், சர்வதேசத்தினுடைய தலையீடுகள் வேண்டும் என்பது போன்ற பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து முதலாவதாக காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவினர்கள் அந்த பகுதியில் ஒரு போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இன்னும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது. இதனுடைய தொடர்ச்சியாக அணையா விளக்கு போராட்டம் என்கின்ற ஒரு மிக முக்கியமான போராட்டம் அண்மையில் செம்மணி பகுதியில் நடைபெற்றிருந்தது. மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய ஒரு போராட்டமாக இது இருந்தது. இந்த போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதி மிக முக்கியமானது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கான விஜயம் மேற்கொண்டு மூன்றாம் நாள் அல்லது இரண்டாம் நாள் அவருடைய பயணத்தினுடைய ஒரு பகுதியாக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யப்படுவார் என்கின்ற எதிர்பார்ப்பிலே அவர் வருகின்ற பொழுது இந்த விவகாரத்தை அவரினூடாக சர்வதேசத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த போராட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. பல்வேறுபட்ட சலசலப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட இந்த போராட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருந்தது. வோல்கர் டர்க், செம்மணி சிந்துபாத்தி மயானம் இந்த மனித புதைக்குழி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து நேரடியாக அந்த ஆய்வினை மேற்கொண்டிருந்தார். அதற்கு பிறகு மக்கள் போராடி கொண்டிருந்த இந்த பகுதிக்கு வந்து மக்களினுடைய கோரிக்கைகளை செவிமடுத்திருந்தார். அவர்களால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளை உள்ளடக்கிய செப்பு பட்டயம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற அடிப்படையில் இந்த அணையா விளக்கு போராட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கிறது. அணையா விளக்கு போராட்டம் முடிவடைந்த பிறகு இந்த செம்மணி மனித புதைக்குழி வளாகத்தில் அரசாங்கத்தினுடைய நிதி உதவி கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சரி, இதையெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது என்ன விதமான விடயங்கள் திசை திருப்பப்படுகின்றன என்று சொன்னால், இப்பொழுது ஒரு ஏஐ யுகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷுவலை, எப்படிப்பட்ட ஒரு இமேஜை நாங்கள் தேவை என்று நினைத்தாலும் அதனை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஊடகவியலாளர்கள் சென் செம்மணி சிந்துபாத்தி மயானத்திற்கு இந்த அகழாய்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் அங்கு போய் இன்றைய நாளில் என்ன விதமான விவகாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றனவோ அவற்றை புகைப்படங்களாக எடுத்து பிரதான ஊடகங்களின் ஊடாகவும் சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் மக்களினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறார்கள். அவை செய்தியாக்கப்படுகிறது. இவை எச்சங்களாக கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது அவற்றை அடிப்படையாக கொண்டு அவற்றோடு சேர்த்து வருகின்ற தகவல்களை அடிப்படையாக கொண்டு சில தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் சமூக வலைத்தளங்களினூடாக இந்த ஏஐயை பயன்படுத்தி ஒரு ஒரு சில புகைப்படங்களை உருவாக்குகிறார்கள். உதாரணமாக சொல்வோம், ஒரு தாயினுடைய எலும்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த நிபுணர்கள் சொல்வார்களாக இருந்தால், அருகிலேயே ஒரு குழந்தையினுடைய எலும்பு தொகுதியும் அல்லது எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்களாக இருந்தால் ஒரு தாயும் ஒரு குழந்தையும் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது போன்ற செய்திகள் செய்திகளாக வெளிவரும். இதனை அடிப்படையாக கொண்டு ஏஐயில் ப்ராம்ப்ட் செய்து ஒரு தாயும் பிள்ளையும் இணைந்திருப்பது போன்ற ஏஐ தொழில்நுட்பத்திலான புகைப்படங்கள் வெளிவர ஆரம்பிக்கின்றன. இப்படிப்பட்ட புகைப்படங்கள் வருவது என்பது நாங்கள் எலும்புக்கூட்டை பற்றி பேசுகின்ற பொழுது, செம்மணி எலும்புக்கூட்டை பற்றி பேசுகின்ற பொழுது ஏஐயில் உருவாக்குகின்ற புகைப்படங்களும் எலும்புக்கூடுகளாக உருவாக்க முடியும். இதனுடைய பாரதூரம் என்னவென்றால், ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த எலும்புக்கூடு சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் தான் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மையான புகைப்படங்கள் என்பது போல தகவல்களை சரியாக விளங்கிக் கொள்ளாதவர்கள் சமூக வலைத்தளங்கள் வாயிலாக பரப்புகிறார்கள். இப்படி பரப்புவதன் மூலம் இந்த உண்மையான புகைப்படங்கள் இல்லாமல் போய் பார்ப்பதற்கு கொஞ்சம் மனதை நெருடக்கூடிய வகையிலும் அல்லது பாரதூரமாக இருக்கக்கூடிய வகையிலும் ஓரளவு முழுமை பெற்றதுமாக இருக்கக்கூடிய இந்த ஏஐ புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் ஷேர் பண்ணுவதற்கான ஆதிக்கத்தை பெறுகிறார்கள். எனவே ஒரு போலியான புகைப்படம், ஒரு போலியான காணொளி உண்மைக்கு மாறாக பரப்பப்படக்கூடிய ஒரு விபரீதம் காத்து கொண்டிருக்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் என்னவென்றால், இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்புகளிடம், அரசாங்கங்களிடமோ சர்வதேசங்களிடமோ அல்லது சர்வதேச அமைப்புகளிடமோ பேசுகின்ற பொழுது, அப்படி பேசுவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் இந்த தகவல்களை சரியாக அணுகாமல் ஆராயாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சமூக வலைத்தளங்கள் வாயிலாக பரப்பப்படுகின்ற பொய்யை, புனைவை, ஃபேப்ரிகேட் செய்யப்பட்ட புகைப்படங்களை பற்றி தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் அண்மையில் நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்விலே கலந்து கொண்டு பேசிய யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருந்தார். அப்படி கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்த பொழுது, ஒரு தாயும் ஒரு மூன்று மாத குழந்தையும் அங்கு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி அந்த தாயை புதைக்கின்ற பொழுது அவருக்கு உயிர் இருக்கிறது. அவர் தன்னுடைய கைகளிலே குழந்தையை அணைத்தவாறு உறங்கி இருக்கிறார். அப்படி அணைத்தவாறு உறங்கியதற்கான சான்றாக ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை, மூன்று மாத குழந்தையை தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து பிடித்தவாறு புதைக்கப்பட்டிருப்பதற்கு அதனை புலப்படுத்துவதான ஒரு எலும்பு கூட்டு தொகுதி செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வளாகத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று பாராளுமன்றத்தில் பேசுகிறார். அப்படி உண்மையான விவகாரம் என்னவென்றால், அப்படி எந்த விதமான ஒரு எலும்பு கூடும் அங்கு கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட எந்த விதமான எச்சமும் அங்கு கண்டுபிடிக்கப்படவில்லை. அங்கு இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற முப்பதற்கும் அதிகமான எலும்பு தொகுதிகளில் அல்லது மனித எலும்பு கூடுகளில் கணிசமான அளவு குழந்தைகளினுடைய எலும்புக்கூடுகளும் புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக சரியான தகவல்களை சரியான தரப்பிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மக்களினுடைய வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்தில் சென்று மக்களினுடைய குரலாக ஒலிக்கக்கூடியவர்கள் வெறுமனே அது தொடர்பாக நான் ஒரு பாராளுமன்ற உரையை ஆற்றப் போகிறேன் என்றால் ஆக குறைந்தது அதற்கான ஒரு கணிசமான ஆயத்தம் எங்களுக்கு இருக்க வேண்டும். வெறுமனே சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டை வாசித்துவிட்டு அல்லது சமூக வலைத்தளங்களில் இருந்து யாரோ ஒருவர் எனக்கு அனுப்பக்கூடிய ஒரு பதிவினை வாசித்துவிட்டு அதை அப்படியே கொண்டு போய் பாராளுமன்றத்தில் கக்குவேன் என்பது எந்த விதமான ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விவகாரமாக இல்லை. எனவே மக்கள் பிரதிநிதிகள் அல்லது மக்களினுடைய இந்த பிரச்சனை சார்பாக பேசக்கூடியவர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அதனை தாண்டி இப்படிப்பட்ட விவகாரங்களுக்கு ஏஐயை பயன்படுத்தி ஆர்டிபிஷியல் இமேஜஸை உருவாக்கக்கூடியவர்கள் இதை ஏன் உருவாக்குகிறோம், இதற்கான நோக்கம் என்ன என்பது தொடர்பாக அதிக கவனம் எடுக்க வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக கேட்டால் இந்த செம்மணி விவகாரத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி புகைப்படங்களையும் காணொளிகளையும் தயாரிப்பது என்பது உண்மையிலேயே மோசமான விளைவை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan. வணக்கம்.